இப்போ பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் எடுங்க, முப்பத்தெட்டு முப்பத்தி ஒம்பது முப்பத்தெட்டு. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். கையை தட்டி நல்லா என்னதான் வேத வாக்கியமே சொல்லுது. யாரெல்லாம் ஏசப்பா கிட்ட விசுவாசமாக இருக்கிறாங்களோ அவங்க உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். இது ஒரு பாயிண்ட். உங்களுக்கு விசுவாசம் பெருகணும்னா என்ன, உங்கள் விசுவாசம் பெருகிச்சுன்னா என்ன ஆகும்? நீங்கள் ஆவியில் பயங்கரமாக நிரம்புவீங்க. எத்தனை பேருக்கு புரியுது? புரியுதா? நீங்கள் சிலர்லாம் தெய்வ சமூகத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிருப்பாங்க இல்லையா? ஆ கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாக சொல்கிறேன், விசுவாசமே இருக்காது, ஆவியில் நிரம்பவே முடியாது. அவங்க நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆவியானவரை ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னு காரணம் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன போட்டிருக்கு? வேத வாக்கியம் சொல்லுகிறபடி ஏசப்பா மேலே விசுவாசமாக இருக்கிறவன் ஆமாம் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அப்படின்னா என்னன்னா, அடுத்த வசனம் சொல்றாரு, அவரே விளக்க சொல்றாரு, தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமை அடையவில்லை, ஆதலால் இன்னும் பரிசுத்த ஆவி இன்னும் யாருக்கும் அருளப்படவில்லை. எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ ஏசப்பா கிட்ட விசுவாசமா இருந்தா என்ன வரும்? ஆவியில நிரம்பு. எந்த அளவுக்கு? நதியா பாயுமா. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. எப்பவும் அனாயிட்டிங்களே இருப்பீங்க, எப்பவும் ஆவியிலே இருப்பீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? விசுவாசத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவரை ரொம்ப பிடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அவரை ரொம்ப பற்றி பிடிச்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன பிரதர் இங்கே விசுவாசமே வர மாட்டேங்குது பிரதர், விசுவாசிச்சு ஆவியில் நிரம்பலாம், ஆவியானவர் பயங்கரமாக நிரப்புவார். ஆமாம், நதி ஓடும், நதிகள் ஓடுமா. ஏன் பிரதர் விசுவாசமே இல்லை பிரதர், எங்கே ஆவியில் நிரம்ப அப்படின்றீங்களே. ஆவியில் நிரம்புனா விசுவாசம் பெருகும். விசுவாசம் ஆமாம், நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, குழம்பிடாதீங்க. ரெண்டுமே உண்டு. ஆவியில் நிரம்புனா உங்கள் விசுவாசம் பெருகும், உங்கள் விசுவாசம் பெருகுனாலும் ஆவியில் நிரம்புவீங்க. சரிங்களா? ரொம்ப எளிமையான ஒரு பாயிண்டை சொல்லித்தரேன். நீங்கள் ஆவியில் நிரம்புறதுக்கும் நீங்கள் விசுவாசத்தில் நிரம்புறதுக்கும் இனி எல்லா ஆசீர்வாதத்தையும் சுதந்திரிக்க என்ன தெரியுமா வழி? ரொம்ப சிம்பிள். என்ன தெரியுமா? அவர் சமூகத்தில் வர்றதான். ரோமர் அஞ்சு அஞ்சு என்ன போட்டிருக்கு? அஞ்சு அஞ்சு. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்கள் ஊற்றப்பட்டு ஊ இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. என்னவா? ஆமாம், இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. தேவ ஆமாம் அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே, பரிசுத்த ஆவினால நிரப்பப்படும் போது என்ன ஆயிருது? தேவ அன்பு உங்களுக்குள்ள ஊற்றப்படுது.
சரிங்களா? ஓகே. ஆவியின் கனிகள்லாம் என்ன அடுத்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஆவியின் கனிகள் என்னெல்லாம் இருக்குது? அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம், சரிங்களா? நற்குணம் இருக்குது. அதில் என்ன விசுவாசம் இருக்குது. முக்கியமான பாயிண்ட் இப்போ தேவை விசுவாசம். எத்தனை இருக்கு புரியுது? ஆவிக்குரிய கனி அது அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியினால். ஆமாம், நம் நம்ம தேவ சமூகத்துக்கு வாரோம். அப்போ என்ன பண்ணுறீங்க, என்ன நடக்குது? எத்தனை இருக்கு புரியுது? நீங்கள் தேவ சமூகத்துக்கு வரீங்க. அதனால தான் சொல்கிறேன், ஆராதனை மிஸ் பண்ணிடாதீங்க, காலையில் சாயங்காலம் மிஸ் பண்ணாதீங்க. அதான் நான் சொன்னேன், லைவை மிஸ் பண்ணுறவங்க வாழ்க்கையில் நிறைய ஃபெயிலியர். லைவ் இல்லை, தேவ சமூகத்தை மிஸ் பண்ணுறவங்க, தேவ சமூகத்தை மிஸ் பண்ணுறவங்க ஒன்று, சபை கூடி வர்றதை மிஸ் பண்ணுறவங்க ரெண்டு. ரெண்டு கேட்டகரியும் நிறைய வாழ்க்கையில் இழப்பாங்க, நன்மைகளை பார்க்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன அப்படின்னா நல்லா புரிஞ்சு, உங்களுக்கு நல்ல பாக்கியம் டெய்லி இருக்குது. சரிங்களா? சில சபையில் ரொம்ப ரொம்ப கஷ்டம், அவங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் கிடைக்கும். ஆனால் காலையில் சண்டே, அப்புறம் ஒரு பைபிள் ஸ்டடி, அப்புறம் ஒரு உபவாச கூட்டம், அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப குறவு. நமக்கு கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம். உங்களுக்கு காலையில் சாயங்காலம், காலையில் சாயங்காலம், ஆமாம், தேவ சமூகத்திலிருந்து தேவ ஆவியில் நிரம்புறதுக்கு ஏகப்பட்ட பாயிண்ட். எப்படி ஆவியில் நிரம்ப பிரதர்? நீங்கள் பாட்டு பாடி கொட்டடிச்சு ஒன்றுமே பண்ணலையே. வசனத்தை கேட்ட பொழுது ஆவியில நிரப்பப்படுவீர்கள். எத்தனை பேர் புரியுது? அவரை நம்பி அவரை விசுவாசிச்சா ஆவியில நிரம்புவீங்களாம், அப்படிதானே போட்டிருக்கு. அவரை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவி, புரியுங்களா? அவரை விசுவாசிக்க விசுவாசிக்க ஆவியில நிரம்புவீங்க. ஆவியில நிரம்ப நிரம்ப உங்க விசுவாசம் பெருகும், ஆவிக்குரிய கனியான விசுவாசம் பெருகும். இது வந்து இந்த இது மாதிரி சைக்கிள் சுத்துற மாதிரி, முதல்ல இந்த பெடல் அமுக்கணும், அப்புறம் இந்த பெடல் அமுக்கணும். இதுல எந்த பெடல் போயிட்டு இருக்குன்னு தெரியாது. புரியுதா? அப்படித்தான். ஆமா, நீங்க அவர் மேல இருக்கிற விசுவாசத்துல அவர் சமூகத்துல வந்து இருக்கிறீங்க, ஆவியானவர் உங்களை நிரப்புறாரு. அங்க ஒரு ஆவியின் கனியான விசுவாசம் உங்களை நிரப்புது. அந்த விசுவாசத்துல நிரம்பி இன்னும் ஆவியில நிரம்புறீங்க, இன்னும் விசுவாசம், இன்னும் ஆவி, இன்னும் விசுவாசம், இன்னும் ஆவி. புரிஞ்சுதா? ஆமா, எதையுமே பிரிக்க முடியாது, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பின்னி கிடக்கும். சரிங்களா? மொத்தத்துல என்ன சொல்றீங்க பிரதர்னா, தேவ சமூகத்துக்கு வரீங்க, வாங்க, வந்து உட்கார்ந்து அமர்ந்திருப்பேனும் அருகினிலே. சரி, நான் இதான் வீட்டில் உட்காந்துட்டு போயிடுவேன்னு இருங்கன்னு தான் சொல்கிறேன். வீட்டிலனாலும் தேவ சமூகத்தில் நிறைய நேரம் இருங்க. அதே நேரத்தில் வீட்டில் இருந்தால் ஆமாம், ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்ச சத்தியத்தை வச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச காரியத்தை வச்சு தேவ சமூகத்தில் இருப்பீங்க. அதில் பாதி மறந்துடும், பாதி சோர்வுலையும் அசதிலையும் விரக்திலையும் அவிசுவாசத்திலையும் வராது. எத்தனை பேர் புரியுது? உங்களுக்கு வேணால் சேலஞ்ச் பண்ணி தரேன். நம்ம மக்கள் அப்படி கிடையாது. யாராவது ஒரு ஒரு நாலு நாள் ரெண்டு மூணு நாள் ஊருக்கு எங்கேயாவது போயிட்டீங்க, டூருக்கு இரு போயிட்டீங்கன்னா லைவே பார்க்கல, லைவே பார்க்கல. நீங்கள் தனியாக இருந்து ஜெபம் பண்ணி பாருங்கள். கிடைக்கிற நேரத்தில் தனியாக இருந்து ஜெபம் பண்ணி பாருங்கள்.
அப்போ எந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக இருக்கிறீங்க. ஆமாம், அடுத்து நீங்கள் லைவுக்கு வந்து கலந்துக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கலந்துக்கிட்டு அப்புறம் நீங்கள் தனியாக இருந்து பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் தெரியும்னு அப்போ தான் புரியும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அதான் தேவ சமூகம் ரொம்ப முக்கியம். அதனால தான் பவுல் சொன்னார், மற்றவங்க சபை கூடி வருதலை விட்டு விடுதல் போல நீங்கள் விட்டு விடாதீர்கள். ஆமேன். புரியுதுங்களா?